மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தி அன்று முந்தி வரமருளும் முக்குருணி விநாயகர், விபூதி விநாயகர், சித்தி விநாயகரை வணங்கி வழிபடுவோம். எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனத்தில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே. முத்துக்கள் தோற்கும் மோகன புன்னகையோடு இந்திரலோகத்து காமதேனுவையும் அமுத சுரபியையும் விட அதிகமாய் அருள் சுரக்கும் கண்ணாட்சியால் அண்ட சராசரங்களையும் காத்து ரட்சிக்கும் அன்னை மாணிக்க மூக்குத்தியும் மரகத பச்சை கிளியும் செங்கோலும் தாங்கி அருளாட்சி புரியும் மீனாட்சி அம்மன் கோவிலில் முக்குருணி விநாயகரே உருவத்தால் பெரியவர். ஒரு குருணி என்பது நான்கு அடி, அதாவது ஆறு கிலோ. இந்த விநாயகருக்கு பதினெட்டு கிலோ பச்சரிசி மாவால் ஆன கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்தி நாளில் படைக்கப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள முக்குருணி விநாயகருக்கு மெகா சைஸ் கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது. ஒருமுறை திருமலை நாயக்கருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. வலி நீங்க மீனாட்சிக்கு தெப்பக்குளம் கட்டுவதாக நேர்ந்து கொண்டாராம். அப்படி தெப்பக்குளம் தோண்டும் போது பிரம்மாண்டமான பிள்ளையார் கிடைத்தார். அவரை சுவாமி சன்னதி செல்லும் வழியில் தெற்கு நோக்கியபடி முக்குருணி விநாயகர் என்ற திருநாமத்துடன் பிரதிஷ்டை செய்தனர். இவருக்கு வரும் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று காலை பத்து மணிக்கு பதினெட்டு படி அரிசியில் ஒரே கொழுக்கட்டையாக நிவேதனம் செய்து படைக்கிறார்கள். இவரை வழிபட பணம் பற்றாக்குறை நீங்கும். நல்ல விஷயம், ஞானம், ஆன்ம அறிவு பெறலாம். குருவருள் திருவருள் பெறலாம். விபூதி விநாயகர் பொற்றாமரை குளக்கரையில் கன்னிமூலையான தென்மேற்கில் இவர் வீற்றிருக்கிறார். பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே திருநீறு அபிஷேகம் செய்து இவரை வழிபடுவது சிறப்பு. இவருக்கு திருநீற்றால் அபிஷேகம் செய்ய எண்ணிய எண்ணம் விரைவில் நிறைவேறும் என்பது ஐதீகம். சித்தி விநாயகர் மீனாட்சி அம்மன் சந்நிதியின் நுழைவு வாயிலின் இடதுபுறமாக இந்த கணபதி கம்பீரமாக காட்சியளிக்கிறார். மாணிக்கவாசக பெருமான் பாண்டிய மன்னன் விருப்பப்படி குதிரை வாங்கச் செல்கையில் இந்த சித்தி விநாயகரை வணங்கிவிட்டு சென்றதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. இதனால் இந்த விநாயகர் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானவர் என்று அறியலாம். சகல காரியங்களிலும் வெற்றியளிக்கும் சித்தி விநாயகராக இவர் அருளாட்சி செய்கிறார். இவரை வணங்கினால் புகழும் பெருமையும் சேரும், அவப்பெயர் நீங்கும். நன்றி.